வாழ்வு தரும் வார்த்தையாகிய இன்று யோசுவா ஒன்று ஐந்து. உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயோட நான் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். உன்னை கை நிகழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். ஆம் சகோதர சகோதரிகளை, இதோ நம்ம ஆண்டவர் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் மோசேயோடு இருந்ததை போல நான் உன்னோடு இருப்பேன் என்று அந்த யோசுவாவுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். அந்த யோசுவாவுக்கு வாக்குறுதி கொடுத்த அதே ஆண்டவர் இன்று நம்மளை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை கை நிகழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். பாருங்க, இஸ்ரேல் மக்களை அவ்வளோ எகிப்திலிருந்து வெளியே கொணரும்போது, அந்த ஆறு லட்சம் மக்களையும் வெளியே கொணரும்போது இந்த மோசேக்கு சப்போர்ட்டாக இருந்த அந்த யோசுவா. ஆனால் அந்த கானான் தேசத்துக்குள்ள போகிறதுக்கு மக்களை வழி நடத்த இறுதி வரை இருந்தது யாரு? அந்த யோசுவாவும் காலேபுங்கிற ஒரு சகோதரரும் தான் இருந்திருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த மோசே இந்த யோசுவாவுக்கு முன்னாடி இறந்துட்டார். அந்த அதுதான் அந்த வார்த்தை சொல்ற, நான் மோசேயோடு இருந்ததை போல நான் உன்னோடு இருப்பேன். காரணம், அதுக்கு நிறைய வார்த்தைகளை சொல்லி சொல்றாரு. இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னி நின்று அகற்றாதே, இதை இரவும் பகலும் இதில் தியானம் செய்து இது எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு. அப்பொழுதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய். ஆண்டவர் சொல்ற வார்த்தை பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தையை, அவருடைய திருச்சட்ட நூலை, அவர் கொடுக்குற அந்த வாக்குறுதிகளை நம் வாழ்வாக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் அதை தியானிக்க வேண்டும், அந்த வார்த்தைகளை. அப்புறம் அதுதான் சொல்றாரு, நான் உன்னை உன்னோடு இருக்கிறேன், உன்னை நான் கை நீகள மாட்டேன், நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி அந்த தைரியத்தை கொடுக்குறாரு அந்த யோசுவாவுக்கு. எப்படின்னா கூட இருந்த சகோதரர் மோசே இறந்துட்டாரு, நான் எப்படி இந்த மக்களை வழிநடத்த போறேன் என்று ஒரு பயத்தோடு இருந்த அந்த யோசுவாட ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு ஆண்டவர். நான் உன்னோடு இருப்பேன். அதே வார்த்தையை இன்று சொல்லி சொல்றாரு, மக்களே உங்களோடு நான் இருக்கிறேன், மக்களே நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க எங்கு சென்றாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்க தொழில் வளகத்தில் பின்தாங்கி இருக்கிறீர்களா, நான் உங்களோடு இருக்கிறேன். குடும்ப பிரச்சனைகளிலே மனக்கவலையில் இருக்கிறீர்களா, நான் உங்களோடு இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள். ஆனால் இந்த திருச்சட்ட நூலை இதை உங்க முன்னே நின்று அகற்றாதீர்கள், இதை இரவும் பகலும் தியானம் செய்துகள்.
வார்த்தையை படிக்கிறோம், அதை தியானிக்கிறது கிடையாது. இறை வார்த்தையை நம்ம கேட்குறோம், அதை இந்த காதில் கேட்டு இப்படி விட்டுருதோம். ஆனால் அதை உள்வாங்கி அதை தியானிக்கும் போது, அதை நம்ம வாழ்வாக்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த திருச்சட்ட நூலை என்னுடைய வார்த்தையை உள்ளுக்குள்ள நீ அசை போடும் போது நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன். எந்த கதையிலும் கவலைப்படாத கவலைப்படாத, உன் சிந்தனையில் நீ தேவையில்லாத சிந்திக்காத மக்களே அப்படின்னு சொல்லி அந்த யோசுவாவும் அந்த காலேபும் இஸ்ரேல் மக்களுக்கு அவங்களுக்கு இடையில இருந்தது என்னன்னா அந்த எரிகோ. அந்த எரிகோவை துதியினாலே அவங்கள என்ன பண்ணுறாங்க, கடவுளை துதிச்சு போற்றி புகழ்ந்து அவர் ஆராதிக்க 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 அந்த துதியினாலே அந்த இடையில இருந்த அந்த மதில்கள் உடைந்தது. கானான் தேசத்தை கைப்பற்றினார்கள், மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நம்ம படிக்கிறோம். அப்படியாப்பட்ட எவ்வளோ பெரிய மதில் சுவராக இருந்தாலும் நம்மளுக்கும் கடவுளுக்கும் கூட இருக்கிற அந்த சுவரை எடுத்து அப்பாறப்படுத்த நம்மளுக்கு அதுக்கு முதல் காரணம் அவரை துதிக்க வேண்டும், அவரை போற்ற வேண்டும், அவரை புகழ வேண்டும். நம்ம நாவு அவரை போற்றி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி போற்றும் போது நம்மளுக்கு இடையில இருக்கிற என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மதில் போல இருந்தாலும் ஆண்டவர் தகர்த்து எறிய காத்து கொண்டு இருக்கிறார். இது எல்லாம் நம்மளுடைய கரத்துல தான் இருக்குது, நம்மளுடைய எண்ணத்துல தான் இருக்குது. நம்ம ஆண்டவர் எப்போதும் நம்மளோடு இருக்கிறார். வீர்கோள் துணிந்து நில், அஞ்சாதை. எந்த தொழிலை செய்கிறிய அஞ்சாத, கவலைப்படாத. ஆனால் யோசித்து பார்த்து கடன் வாங்காது ஆண்டவர் பாதத்தில் விட்டு நம்ம செய்ய வேணும் போது அதில் நம்ம வெற்றி காணலாம். அளவுக்கு மிஞ்சி கடனும் வாங்காத அளவுக்கு செய்ய வேண்டும். ஆண்டவர் கூட இருந்து வழி நடத்துவார். அப்படிப்பட்ட தேவன் நம்மளோடு இருக்கிறார். அவரை போற்றுவோம், புகழுவோம், அவரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.